பொதுவாக நாம் இன்னைக்கு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த மாஸ் ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்த மாஸ் ஹீரோயின்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி தான் மேலே வந்திருப்பாங்க. அதாவது கிடைச்ச வாய்ப்பு அப்படின்னா சின்ன சின்ன படங்கள், சின்ன சின்ன ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்து தான் அவங்க வந்திருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் சமீபத்திய உதாரணமாக நம்ம டாக்டர் டான் படங்களின் ஹீரோயின் பிரியங்கா அருள்மோகன் அவங்க பாருங்கள், ஒரு சின்ன படத்தை தான் ஆரம்பத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தோட ட்ரைசர் ட்ரைலர், அவங்க நடித்த கிளாமர் காட்சிகள் இதையெல்லாம் போட்டு பயங்கர வயலாக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய உயரத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ அதே மாதிரி தான் இன்னொரு ஹீரோயின், நம்ம greatest of all time GOAT படத்தோட ஹீரோயின் நம்ம தளபதி vijay ஜோடியாக நடித்த meenakshi chaudhary பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே கொஞ்சம் வளர்ந்து வர ஒரு ஹீரோயினை தான் இருந்திருக்காங்க. நிறையா விளம்பர படம் நடிச்சிருக்காங்க. இப்போ தளபதி vijayக்கு அவங்க தான் ஜோடின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தில் அவங்களுக்கான ஹைப்பு வேற லெவலுக்கு போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டுகள். ஆனால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம meenakshi chaudhary நம்ம rj பாலாஜிக்கு ஜோடியாக ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலாம் வந்துச்சு. அப்போவே vijay ரசிகர்களும் ஜென்ரலான ரசிகர்களும் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா vijay படத்தை நடித்ததுக்கப்புறமும் rj balaji நடிக்கிறாங்களா அப்படின்னா அது கிடையாது, rj balaji படம் முன்னாடி கமிட்டான படம் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு தகவல் என்ன அப்படின்னா vijayயோட கோட்டில் நடித்ததுக்கு அப்புறமும் ஒரு படத்தை நடிக்கிறாங்க. அதுவும் ஒரு காமெடியனுக்கு ஹீரோயினா, அதாவது வேற யாரும் இல்லை, நம்ம சந்தானம் அவர்கள் தான். ஏன்னா சந்தானம் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல படம் நடிச்சிட்டு இருக்காரு. அதில் நாலு படம் ஃப்ளாப் ஆகுது, ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆகுது. ஸோ இப்போ வந்து அவருக்கு அப்படி ஒரு சூப்பர் ஹிட் அமைஞ்ச படம் தான் அந்த டிடி ரிட்டர்ன்ஸுங்கிற படம். தில்லுக்கு துட்டு ஃபோரோ த்ரீயோ மொத்தத்தில். இப்போ அந்த dd returns சீக்குவலை வந்து விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு தான் நம்ம meenakshi chaudharyயை அப்ரோச் பண்ணிக்காங்களாம். அவங்க அந்த படத்துக்கு எஸ் சொன்னாங்களா இல்லை நோ சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற தகவல் இப்போதைக்கு இல்லை. ஒருவேளை vijay மாதிரியான ஒரு பெரிய மாஸ் ஹீரோக்கு ஜோடியாக நடித்ததுக்கப்புறமும் சந்தானம் மாதிரியான ஒரு ஹீரோவுக்கு காமெடி ஹீரோவுக்காக இறங்கி வருவாங்களா? rj பாலாஜிக்கு ஒத்துக்கிட்டது வந்து அதுக்கு முன்னாடி, கோட்டுக்கு முன்னாடி, இது கோட்டுக்கு பின்னாடி அப்படிங்கும்போது meenakshi chaudhary இந்த படத்தில் ஹீரோயினாக நடிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் அவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு. இப்போ அவங்க vijayக்கு ஜோடியாக நடிச்சதுக்கப்புறம் சந்தானத்துக்கு ஜோடியாக நடித்தாங்கன்னா அவங்களோட கேரியர் பாதிக்கப்படுமா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.